ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. உலகமெங்கும் பிரபல்யமாக பேசப்படும் ஒரு பெயர் தான் ஹிப்ஹாப் தமிழன். ஆதி மற்றும் ஜீவா ஆகிய இரண்டு கலைஞர்களுடைய விடாமுயற்சி தான் இந்த பிரபல்யத்தின் அடையாளம் என்று சொல்லலாம். ஈரோடு மாவட்டம் கோடி செட்டிப்பாளையத்தை பிறப்பிடமாக கொண்டவர் ஆதி. 1990 பிப்ரவரி 20ஆம் திகதி பிறந்தவர். ஆதி பள்ளி காலத்திலிருந்தே கவிதை எழுதுவதில் அதிக ஆர்வம் மிக்கவர். இதனால் கணினியில் இசைக்கோர்வை மென்பொருளை நிறுவி தன்னுடைய கவிதைகளுக்கு இசையால உயிர் கொடுத்து வந்தார். 2005ஆம் ஆண்டு இந்தியாவில் youtube அறிமுகமாகியதும் ராப் இசையில் பாடி ஹிப்ஹாப் தமிழன் என்ற பெயரில் தன்னுடைய பாடல்களை பதிவு செய்தார். இவருடைய பாடல்களை வலைத்தளங்களில் பார்த்த Chennai யை சேர்ந்த ஜீவா ஆதியுடன் நட்பாகி 5 ஆண்டுகள் இருவரும் இணைந்து பாடல்களை பதிவேற்றனர். பின்னர் 2011 உளநிலை பொறியியல் முடித்த ஆதி இசையமைப்பாளராக வேண்டும் என்ற கனவோடு தன்னுடைய குடும்பத்தை எதிர்த்து Chennai யை சென்றடைகின்றார். ஆதியுடன் இணைந்து ஜீவாவும் தன்னுடைய படிப்பினை பாதியில் இடைநிறுத்தி Chennai க்கு செல்கின்றார். இருவரும் இணைந்து கல்லூரி மற்றும் நிறுவனங்களில் மேடை பாடல்களை பாடி அதன் மூலமாக வருகிற வருமானத்தால் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். இந்த வருமானம் தன்னுடைய வாழ்க்கை ஜீவியத்துக்கு போதாததால் மீண்டும் அவர்கள் தன்னுடைய சொந்த இடத்துக்கே செல்கின்றனர். பின்னர் ஆதி தன்னுடைய மேல் படிப்புகளை முடித்து குடும்பத்தின் ஒத்துழைப்போடு 2012 திங்ஸ் மியூசிக் நிறுவனத்தின் மூலம் ஹிப்ஹாப் தமிழன் என்ற ஆல்பத்தை வெளியிடுகிறார். சுமார் 10 லட்சம் ரசிகர்களை இந்த ஆல்பம் திரட்டி கொடுக்கிறது. இதனால் ஹிப்ஹாப் தமிழன் என்ற பெயர் உலகமெங்கும் பிரபல்யப்படுகின்றது. தன்னுடைய இசைத்துறையின் பயணம் ஒரு வெற்றி மகுடத்தை சூடும் வகையில் 2015 ஆம்பள திரைப்படத்தின் மூலம் திரைப்பட இசையமைப்பாளராக காலடி எடுத்து வைக்கிறார் ஆதி. இசையால் மட்டும் தன்னுடைய ஆர்வத்தையும் தன்னுடைய முயற்சியையும் குறுகி விடாமல் 2017 மீசைய முறுக்கு என்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு புதிய நடிகராக திரையுலகிற்கு ஒரு முன்னேற்றத்தை கொண்டு செல்கின்றார் ஆதி. 2019 நட்பே துணை, 2020 நான் சிரித்தால், 2021 சிவகுமாரின் சபதம், 2023 வீரன், 2024 மே 24 பிடி சார் என்ற ஒரு புதிய திரைப்படமும் வெளியாகியுள்ளது. ஒரு புள்ளியாக ஆரம்பித்தவருடைய வாழ்க்கை தன்னுடைய முயற்சியாலும் தனக்கான இடத்தை அடைய வேண்டும் என்ற ஆர்வத்தாலும் இன்று மாபெரும் ஒரு கலைஞனாக நம் மத்தியில் அறிமுகப்படுத்திவிட்டது. அன்று முதல் இன்று வரை இவர் செய்த ஒவ்வொரு முயற்சியும் இவருக்கான ஒரு வெற்றி மகுடத்தை சூடிவிட்டது. ஹிப்ஹாப் தமிழன் என்ற பெயர் என்றுமே அழியாத ஒரு அங்கீகாரத்தை பிடித்து கொண்டுள்ளது. ஆதி என்ற பெயரிலால் அவர் அறிமுகமாகுவதை விட ஹிப்ஹாப் தமிழன் என்று பேசும்போது கண்டிப்பாக அவரை தெரியாதவர்கள் யாரும் இருக்காது. அவருடைய வெற்றிக்கு அடையாளமே இந்த ஹிப்ஹாப் தமிழன் என்ற பெயர்தான். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.